பார்வதி நல்லவரா என்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை. பார்வதி தான் கண்டென்ட் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை துடித்து துன்புறுத்தி சதிவேலை செய்து வெளியேற்றினாரா என்ற கேள்விக்கும் பார்வதி ஹேட்டர்ஸிடம் பதில் இல்லை. ஆரம்பத்தில் இருந்தே பார்வதி நோட்டி கேர்ள் தான். வீட்டு வேலைகளை ஒழுங்காக செய்வதில்லை, விதி மீறல்கள் செய்வது, சக போட்டியாளர்களை வலு சண்டைக்கு இழுப்பது என்று கண்டென்ட் குயின் ஆகவே வாழ்ந்து கொண்டிருந்தார். பார்வதி குற்றங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அவை கொடிய குற்றங்கள் இல்லை. ஒரு எல்லைக்கு மேல் பார்வதி கமருதீனுடன் சேர்ந்து A+ content கொடுக்க ஆரம்பித்த பின் பார்வதி மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதிக்கிறார். பிக்பாஸ் வரலாற்றில் தனி ஒரு போட்டியாளரை கூட்டமாக சேர்ந்து ஏனைய போட்டியாளர்கள் வெறுப்பது நடைமுறையில் உள்ளதுதான். பிக்பாஸ் 4 இல் ஆரி என்னும் சிங்கத்தை சக போட்டியாளர்கள் கூட்டமாக வெறுத்தார்கள். ஆரியும் பார்வதியும் ஒன்றா என்று துடித்து போகாதீர்கள். ஆரி நேர்மையின், கண்ணியத்தின், வீரத்தின் உறைவிடமாக இருந்தார். பார்வதி நிலைமை அப்படியில்லை. சக போட்டியாளர்கள் பார்வதியை வெறுக்கிறார்கள் என்றால் அந்த வெறுப்பில் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. பார்வதி குற்றங்கள் பல பல செய்திருக்கிறார். அதற்காக தங்களை தாங்கள் நல்லவர்கள், கண்ணியமானவர்கள் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்கள் கூட்டமாக சேர்ந்து பார்வதியை தனிமைப்படுத்துவதன் மூலமும் அவர் மீது தம் வெறுப்பை உமிழ்வதன் மூலமும் தம் கோர முகங்களை காட்ட ஆரம்பிக்கிறார்கள். நாம் மனிதர்கள், எம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு கோர முகம் உண்டு. அது எம்மை அறியாமல் வெளிப்பட நாம் அனுமதிக்க கூடாது. நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது பார்வதியை வெறுக்கும் சக போட்டியாளர்கள் தங்களுக்குள் இருக்கும் கோர முகத்தை தங்களை அறியாமலே வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் பெரிதாக கொடூரமான எதையும் செய்வதில்லை. ஆனால் பார்வதியின் துன்பங்களை ரசிப்பது, பார்வதியின் அவமானங்களை ரசிப்பது, தொடர்ந்து பார்வதியை சீண்டி நகைச்சுவை என்ற பெயரில் டீஸ் பண்ணுவது, பார்வதி முதுகுக்கு பின்னே பட்ட பெயர் வைத்து கேலி செய்வது எல்லாமே கொடூர குண கணக்கில் தான் வரும். ஆரி நற்பண்புகள் நிறைந்தவர். அதனால் கூட்டமாக ஆரியை எதிர்த்தவர்கள் விமர்சிக்கப்பட்டார்கள். ஆரி அளவிற்கு பார்வதி நற்பண்புகளையும் கண்ணியத்தையும் காட்டவில்லை. அதற்காக கூட்டமாக சக போட்டியாளர் பார்வதியை தனிமைப்படுத்தி துன்புறுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விபச்சாரத்தில் பிடிபடும் பெண்களை கல்லெறிந்து கொல்லும் கலாச்சாரம் ஒரு காலத்தில் இருந்தது. குற்றவாளியான ஒரு பெண்ணை கல்லெறிந்து கொல்ல துடிக்கும் ஒரு கூட்டம் எவ்வளவு கொடிய மனதுடையதாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்த்ததே இல்லை.
இன்று கிறிஸ்துமஸ் விழா. இன்றைய விழா நாயகனான ஜேசுபிரான் விபச்சாரத்தில் பிடிபடும் பெண்களை கல்லெறிந்து கொல்லும் கொடூர மூடத்தனத்தை இல்லாதொழித்து 2000 வருடங்கள் ஆகிவிட்டன. நாம் குற்றவாளிகளை கல்லெறிந்து கொல்வதை நிறுத்திவிட்டோம். ஆனால் சொல்லெறிந்து கொல்வதை தொடர்ந்து செய்து கொண்டேதான் இருக்கிறோம். இன்றைய கிறிஸ்து பிறப்பு நாளில் எம்மை நாமே நல்லவர்களாக நினைத்து கூட்டமாக சேர்ந்து குற்றவாளிகளை சொல்லெறிந்து கொல்லும் எம் கொடூர குணத்திலிருந்து வெளிவருவோம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.